இதில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். இந்த கப்பில் தான் நான் இன்றைக்கி அளந்து எடுத்துக்கிருக்கேன். வாணலில் போட்டு லைட்டாக வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு வறுத்த அவலை நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணலாம். ரவை பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சா போதும். இது கூட கொஞ்சமாக உப்பு, வெது வெதுப்பான தண்ணி போட்டு நம்ம புட்டுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். லைட்டாக தெளித்து தெளித்து மாவு பிசையணும். அப்போ தான் ஈரப்பதம் எல்லா இடத்துலையுமே ஈவனாக பரவும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ஸோ கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பெசரி விடணும். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி வேக வைக்கிற மாதிரியே புட்டுக்கும் வேக வைக்க வேண்டியது தான். இட்லி பாத்திரத்தில் மூடி போட்டு வேக வச்சாச்சு. ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். அவல் தான் சீக்கிரம் வெந்துடும். ஒரு கப்பு தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். அதில் முக்கால்லேருந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னா சேர்த்துக்கலாம்.
என் பையனுக்கு நாட்டு சர்க்கரை ரொம்ப பிடிக்கும். போட்டோடனே கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டான்.
ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்தில் இருந்துட்டு நம்ம புட்டை இறக்க போகிறோம். நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெய் ஊற்றி முந்திரி பருப்பை ஒரு பத்துலேருந்து எட்டு வரைக்கும் வறுத்து வச்சுக்கணும். இப்போ துணியிலலாம் ஒட்டியிருக்கிற புட்டு நம்ம உதறி விட்டுடணும். இப்போ நல்லா கிளறணும். தேங்காய் சர்க்கரை எல்லா இடத்துலையும் பரவணும். நல்லா பரவுனதுக்கப்புறம் முந்திரி நம்ம சேர்த்துடணும். இப்போ சூடான அவல் புட்டு நமக்கு தயாராகிடுச்சு, சாப்பிடலாம்.